த தன் துறை சார்ந்த ஒரு நடிகருக்கு, மூத்த நடிகருக்கு ஒரு பிரச்சனைன்னும் போது அதுக்கு ட்வீட் போடலாமே. நீங்க வந்து இதை இதை அரசியலாவே பார்க்க வேண்டாம்.
அதான் சார். ஓகே.
நீங்க வந்து சினிமாவே பாருங்க.
ம்.
சினிமா ஒரு வியாபாரம், ஒரு வியாபாரத்தை முடக்க பார்க்குறாங்க. அந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பத்து கோடி ரூபாய்க்கு ஒருத்தர் வாங்கியிருக்கார் கர்நாடகா ஏரியாவே.
ஆமா. கர்நாடகால விநியோகஸ்தர் வாங்கியிருக்காரு.
ஸோ பத்து கோடி ரூபாங்கிறது ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட். அந்த பத்து கோடி ரூபாய்க்கு வாங்கின ஒரு விநியோகஸ்தருக்கு இந்த படத்தை அந்த கர்நாடகாவில் ஓட்டினா அது நல்லா ஓடுச்சுன்னா பத்து கோடி இல்லை இருபது கோடி கூட கூட லாபமாக கிடைக்கலாம். ஸோ இது எல்லாமே கேள்விக்குறியா நிற்குது இல்லை. இந்த இடத்துல யாருமே குரல் கொடுக்காம ஏன் எல்லாருமே ஏன் மௌனமாக இருக்காங்க, எல்லாருமே ஏன் ஊமையா ஊமையா இருக்காங்கன்னா பல நேரங்கள்ல அப்படிதான் இருக்காங்க.
ஆமா. அதான் சார், இங்க வந்து நம்ம இன்னொரு விஷயமும் பார்க்க வேண்டியிருக்கு சார். இப்ப வந்து கமல்ஹாசனோட படம் தக் லைஃப்ல வந்து கர்நாடக மொழிய பத்தியோ, கன்னட மக்கள பத்தி தப்பா பேசல. அவர் தான் ஏதோ பேசிட்டான்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. அப்போ கமல்ஹாசன் அவர் மேல கேஸ் போடலாம். அத விட்டுட்டு எலி தொல்லன்னு சொல்லி வீட்டையே கொளுத்துற மாரி, அவர் இப்படி பேசிட்டாருங்க. நாங்க படத்த பேன் பண்ணுவோம்னு சொல்றாங்க. இது எப்படிங்க இது?
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.